Uttarakhand ஓட மக்கள் மாதிரி உங்களுக்கு மன தைரியம் யார் இருக்காது. மன தைரியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி சவால்களை சந்திச்சுக்கிட்டு அங்கேயே தானே இருக்காங்க. பத்ரிநாத்துங்கிற நம்ம யாத்திரைக்கு போகும்போது அலக்கநந்தாங்கிற ஒரு க கரை ஓரம் கா அந்த அந்த ஆற்றங்கரைக்கு மலையிலேயே உச்சியில் மலைக்கு மலையில் உள்ள அந்த ஒரு அந்த ஆறு ஓரமாகவே போவோம். ஒரு இடத்துல ஐயாயிரம் அடி உயரத்துக்கு பள்ளத்தில் போவோம். ஒரு சில இடத்துல ஆற்றுக்கு நேராக போய் நிற்போம். அது ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு புதிய அனுபவம் அந்த யாத்திரிகை அது போகிறது. அதனால் பத்ரிநாத்லேருந்து வர்ற இதுவும் அலக்கநந்தாவில் வர இந்த இந்த ஏரியாவில் வந்து நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கு காரணம் அதிகமான குடியிருப்பு, அதிகமான அர்ப உங்களுக்கு எல்லாம் டூரிசம் இருக்கு இல்லைங்களா? அதனால் ஏகப்பட்ட காங்கிரீட் ஸ்ட்ரக்சரு. இப்போ ஒரு சாதாரண ஒரு காங்கிரீட் ஸ்ட்ரக்சரோ இல்லை நகரங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த மலை அழிவில் இயற்கை அழிவோடு போயிடும். இப்போ அந்த இடத்துல நகரம் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த தராலிங்கிறது பெரிய டூரிசத்துக்கு நல்ல இடையில வந்து உங்களுக்கு காஃபி டீலாம் சாப்பிட்ற இடம் அது. அந்த தராலியில் டவுன், நல்ல டவுனு, லாட்ஜஸ்ஸு, ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்க இடம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அது க கங்கோத்திரி போகிற வழி. கங்கோத்திரினா கங்கை உற்பத்தி ஆகிற இடம் அது. பாகீரதிங்கிற ஆறு அங்கே தான் உருவாகுது கங்கோத்திரியில். இப்போ அதுக்கு போகிற வழியில் இந்த இடத்துல வந்து இடையில வந்து எல்லாம் டூரிசம் நிப்பாட்டி சாப்பிட்றது, இயற்கை கண்கள் இந்த கிளேசியரை ரசிக்கிறது, இதெல்லாம் அந்த இடத்துல சர்வசாதாரணம் நடக்கும். இப்போ அந்த இடத்துல உள்ள ஹோட்டல், நிறைய தங்கும் விடுதிகள், நிறைய தங்கும், அப்புறம் அதிகமான டூரிசத்தை நம்பி குடியேற்ற மக்கள், அப்புறம் விவசாய மக்கள், விவசாயம் நிறையா இருக்காங்க. ஹிமாலயா ஃபுல்லாக விவசாயம், தைரியமான மக்கள், இதை கண்டு அஞ்ச மாட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துலேயே வந்து அவரவர்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம எல்லாமே பார்டர் செக்யூரிட்டி, நம்மளோட இராணுவம் தான் அங்கே நிறையாங்க. நம்ம நீங்கள் சாதாரண போலீஸ் அங்கே நிப்பாட்டல, அந்த பகுதியெல்லாம் இராணுவ கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் பாலங்கள் எவ்வளோ பாலங்கள் போச்சு என்னென்னு டீட்டெயில்.